என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிள்ளைகளற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள், இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க சொல்லுவார்கள். என் அன்புக்குரியவர்களே, கடந்த கால, நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை குறித்து வேதாகமம் நமக்கு எடுத்து காட்டுகிறது மிக தெளிவாக. இந்த வசனம் எதிர்காலத்தை குறித்து சொல்லப்படுகிறது. இன்று உலகில் அநேக தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி அறிய பலர் ஜோசியக்காரர்களை பணம் கொடுத்து அணுகிறார்கள். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் காரியங்களை குறித்து எப்படி இருக்கும் என்று அநேகர் இன்றைக்கு பல்வேறு விதத்தில் ஓடி திரிகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தற்போது பிள்ளைகள் அற்ற சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரம் அல்ல. காரணம், தேவாதி தேவன் எல்லாவற்றிற்கும் ஒரு நேரத்தையும் காலத்தையும் அவர் வைத்திருக்கிறாராம். அதனதின் காரியத்தை அதனதின் காலத்திலே அதனதின் நேரத்தில் நேர்த்தியாக செய்வதில் நம்முடைய தேவனுக்கு ஒப்பாக யாரையும் நாம் குறிப்பிடவே முடியாது. ஆகையினால் சூழ்நிலை தான் உங்கள் வாழ்க்கையில் இப்படியே இந்த சூழ்நிலையிலே நாம் இருப்போமோ என்று சொல்லி நீங்கள் நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலை ஸ்தலத்தை, தொழில், வியாபார, ஊழியத்தின் பாதைகளிலே ஒருவேளை சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிர்மாறாக இருந்து கஷ்டத்தோடு, நெருக்கத்தோடு, துக்கத்தோடு, கடன் பிரச்சனையோடு, தேவைகளோடு நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலையிலே நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தையும் பிரச்சனை நீங்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கிற பாடுகளும் வேதனைகளும் பிரச்சனைகளும் அது உங்களுக்கு நிரந்தரம் என்று சொல்லி நீங்கள் தீர்மானித்து விடாதீர்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிறது.
பிள்ளைகள் என்பதாக ஒரு காலத்தில் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது, ஒரு காலத்தில் அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு அது நிரந்தரமான சூழ்நிலையாக இல்லையே. கர்த்தர் அவர்களுக்கு அருமையான பிள்ளைகளை கொடுத்து அவருடைய பெயர்களை கனப்படுத்தின தேவன் இன்றைக்கு உன் வாழ்க்கை நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் உன் வாழ்க்கையை கர்த்தர் ஆசிர்வதிக்க போகிறார். அது மட்டுமல்ல, மாத்திரம் இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகி என்று மற்றவர்கள் சொல்லும் அளவிற்கு கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை ஆசிர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை ஆசிர்வதிக்க போகிறார். இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் பல மடங்கு உங்களை கர்த்தர் ஆசிர்வதித்து உயர்த்துவார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்தில், வேலையில, தொழில், ஊழியத்தின் பாதைகளிலே கர்த்தர் உன் எதிர்காலத்திலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை அவர் கனப்படுத்துவார். அநேகர் காதுகள் கேட்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். மீண்டுமா நான் சொல்கிறேன், அநேகர் காதுகள் கேட்கும்படி கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை உயர்த்தி ஆசிர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பாடுகள், நிந்தைகள், போராட்டங்கள், பண நெருக்கடியான சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலை, திருமணமாகாத சூழ்நிலை, வேலை இல்லாத சூழ்நிலை, பலவீனம், சரீரத்தின் பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், என்னென்ன பிரச்சனைகள் உம்முடைய பிள்ளைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவைகள் நிரந்தரம் இல்லாதபடிக்கு கலைந்து போகட்டும். ஆண்டவர் ஒவ்வொருடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறீர். எதிர்காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை குறித்து நீர் தீர்மானத்தை வைத்திருக்கிறீர், ஒரு நல்ல நோக்கத்தை வைத்திருக்கிறீர், ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறீர். தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு எதிர்காலத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்தி அவருடைய பெயர்களை கனப்படுத்துவதற்காக நன்றி. பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளையின் பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறாங்களோ அவருடைய எதிர்காலம் சிறப்போடு கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாள் முழுது கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டு வழி நடத்துங்க. விசேஷமாக வயநாட்டில் இருக்கிற மக்களுக்காக செபிக்கிறோம். குடும்பத்தை இழந்து, உறவுகளை இழந்து, வீடுகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்க அந்த மக்களை கண்ணோக்கி பார்த்தருளும் சுவாமி. கதறிக் கொண்டிருக்க அந்த மக்களுக்கு அவருடைய கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தும். தேவைகளோடு கூட இருக்கிற மக்களுக்கு தேவைகளை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்தருளும். அந்த மக்களை ஆறுதல் படுத்தி தேற்றும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தேசத்தில் நடக்கக்கூடாதபடிக்கு தேவன் தேசத்தின் ஜனங்கள் மீது கிருபையாக இருந்தருளும் சுவாமி, கிருபையாக இருந்தருளும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் எதிர்காலம் மிகுந்த சிறப்புடன் ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.